Taken side in Tiruppur Kumanan sports B அணியினர்.
வெளியே வந்துட்டு பாரு, அதை தூக்கு. அதை எடு. ஆஃப் பண்ணாத.
Get ready.
கீழே கொண்டு போய் அந்த விடு. விட்டுரு. கீழே இறக்கி விடு. விடு விடு விடு. மேலே கீழே வேண்டாம், மேலே வந்துருக்கு பாரு. கீழே அதை தூக்கி மேலே.
இப்போட்டியின் நடுவர்களாக திரு சதாசிவம் அவர்களும் கார்த்திக் அவர்களும் களப்பணியாற்றுகின்றார்கள். லைன் அம்பியர்கள் கெட் ரெடி. செய்யும் தொழிலே தெய்வம், வேலை வணங்குவதே எம் வேலை. இந்த வேலையிலே கைபேசி தேவையில்லை.
டீமை சேஞ்ச் பண்ணிட்டு
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பவர்கள் குமணன் ஸ்போர்ட்ஸ் பி அணியினரும்
பாயிண்ட் போடு.
VKP Sakthi Vinayagar Servedu Natham B அணியினரும். அருமையான பிடி, இது குமண வள்ளலுடைய பிடி. அணியின் எண்ணிக்கை நத்தம் திருப்பூர் அணியினர் தனக்காகவும் தனது அணிக்காகவும் 3 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். அருமையான பிடி. திருப்பூர் குமணன் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் நத்தம் அணியினர் இன்னும் தனது இலக்கை பதிவு செய்யவில்லை.
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் பி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். நத்தம் பி அணியினர் இன்னும் தனக்கான புள்ளியை பதிவு செய்யவில்லை. அதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உடல் மண்ணுக்கு உயிர், உடல் மண்ணுக்கு உயிர் கபடிக்கென்று தாரக மந்திரத்தோடு தன் உயிரையே கபடிக்காக கொடுத்த வள்ளல்கள் வாழ்ந்த பகுதி இந்த தமிழகம். அப்படிப்பட்ட தமிழகத்திலே கடையேழு வள்ளல்களைப் போல குமணன் ஆட்சி செய்த பகுதி குமணலிங்கம். குமணலிங்கத்திலே ஒரு மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டி. அப்போட்டியிலே கால் பதிக்க வந்திருக்கக்கூடிய வீராங்கனைகளும் பார்வையாளர்களும் மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் பி அணியினர் தனக்காகவும் தனது அணிக்காகவும்
தூங்குறியா?
14 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள்.
2 பாயிண்ட் போடு.
நத்தம் பி அணியினர் அதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
போய் பட போ. ஏய் பார்த்துக்கிறேன்.
திருப்பூர் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். திருப்பூர் பி குமணன் ஸ்போர்ட்ஸினுடைய பி அணியினர் தனக்காகவும் தனது அணிக்காகவும் 15 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள்.
எவ்வளோ? 6 நிமிஷம் ஓடிடுதா? 6 நிமிஷம் ஆகுதா?
தனக்கான முதல் பதிவை வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் நத்தம் விகேபி சக்தி விநாயகா அணியினர். முதல் புள்ளியை பதிவு செய்கின்றார்கள், வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் பி அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் நத்தம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கொஞ்ச நேரம் மயக்க மூமெண்ட்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். 17 வெற்றி புள்ளிகள் திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் அணியினர். நத்தம் பி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் திருப்பூர் அணியினர் 17 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
முடிஞ்சிருச்சு.
அருமையான ஆட்டம், அருமையான துள்ளல், விடாமுயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
ஒன் சைடாக போது.
இப்போட்டியிலே நத்தம் விகேபி சக்தி விநாயகர் அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ்னுடைய பி அணியினர் 17 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு 7.
பாதி நின்றுருக்கிறியா? ஓகேவா? அது எப்படி இருந்தாலும் வந்து அங்கே அங்கே பார்க்க மாட்டேன்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களையும் விளையாட்டு வீராங்கனைகளையும் பயிற்சியாளர்களையும் மற்றும் ரசிக பெருமக்களையும் இந்த இனிய வேளைகளை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஸ்கோர் போர்டு மாற்றி விடு. ம்.
அருமையான பிடி, நத்தத்திற்குரிய ஒரு நம்பிக்கையான பிடி. அணியின் எண்ணிக்கை நத்தம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் பி அணியினர் 18 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான விளையாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். கண்களுக்கு நித்திரை வரும் நேரத்திலும் ஒரு முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நித்திரையில் இருப்பவரும் விழிக்கின்ற நேரத்திலே விழிகளிலே ஒரு முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார்கள் குமணன் ஸ்போர்ட்ஸ் அணியினர்.
உடல் மண்ணுக்கு உயிர் கபடிக்கென்று இந்த சின்னஞ்சிறு வயதிலும் கூட அர்ப்பணிப்போடு இந்த விளையாட்டுத் துறையிலே கால் பதித்துக் கொண்டிருக்கின்ற வீராங்கனைகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சின்ன போடாமல் சரி போடுறது தெரியாமல் உட்காந்துட்டாரு.
அருமையான பிடி, அருமை அருமை. கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்கள் ரசிக பெருமக்களே. அருமையான ஒரு பிடி. இந்த சின்னஞ்சிறு வயதிலும் கூட தன்னுடைய விளையாட்டுக்காக அர்ப்பணிப்போடு விளையாடி கொண்டிருந்த வீராங்கனைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாயிண்ட் 1 3 27.
அருமையான பிடி.
5 மினிட் சொல்லி 2 நிமிஷம் ஆச்சு. என்ன போன்னு சொல்லல.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நத்தம் பி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும், திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் பி அணியினர் 28 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். திருப்பூர் அணியினர் 29 வெற்றி புள்ளிகளையும் நத்தம் 8 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
அருமையான பிடி, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி. 4 வீராங்கனைகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அணியின் எண்ணிக்கை நத்தம் அணியினர் 10, திருப்பூர் அணியினர் 30 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். திருப்பூர் அணியினர் முத்தமிழால் 30 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். 10 பொருத்தங்களால் நத்தம் அணியினர் 13. மீண்டும் ஒரு வெற்றியை பதிவு செய்கின்றார்கள் நத்தம் அணியினர். நத்தம் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் திருப்பூர் அணியினர் 30 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
போடாம 14. ஆ
அணியின் எண்ணிக்கை திருப்பூர் அணியினர் 30 வெற்றி புள்ளிகளையும் நத்தம் அணியினர் 14 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை 15.
அதுதான் ஏற்கனவே 13 11 நீ சொன்னீல்ல, அப்போ வந்து 3 பாயிண்ட்டு சொன்னாங்க. ஆட கடைசி ரைடுமா கை கொடுத்து அனுப்பிச்சி விடுமா.
ஆடுகளத்திலே நத்தம். இப்போட்டியிலே நத்தம் அணியினர் VKP Sakthi Vinayagar Servedu B அணியினர் 18 வெற்றி புள்ளிகளையும்.